சுரேஷ் மாமாவோட பிறந்த நாளாகவே என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள் மாமா. வெள்ளையன்று சொல்லித்தான் பாருங்க, நல்ல சின்ன மெல்லிய பச்சை எல்லாம் இருக்குது. எஸ்கே ஃபேமிலின்னாலே சொன்னது நான் பெரிய ஃபேமிலி. வெள்ளை வெங்காயம் தான் இப்படி சின்ன சின்ன கட் பண்ணி வச்சிருக்கேன். வெங்காயம் பச்சை மிளகாய் ஆவி பறக்க பறக்க தான் சாப்பிடணும். எனக்கு மேலே வந்து காய்ச்சல் தடிமங்கார வந்து நல்லா சாப்பிட்டு. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் வந்து நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட ரெண்ட் ஹோமில் தான் நிற்கிறேன். நாட்களுக்கு அப்புறமா வந்து என்னுடைய காணொலி ஊடாக வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள எதற்கான சொன்னால் இன்றைய தினம் வந்து ஒரு ஸ்பெஷல் ஆண்டு, அதாவது வந்து எங்கள்ட மாமாண்ட பிறந்தது நாள். அப்பாகவே வந்து காலையில் விஷ் பண்ணிட்டு அப்போ தான் வந்து எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது என்னென்னு சொன்னால், நான் கடந்த நாட்களாக வந்து அந்த காணொலியில் வந்து முதலாவதாக தொடக்கமாக வந்து அந்த நாளுக்குரியதான பர்த்டே விஷ் பண்ணுறது, அப்புறம் வந்து வெட்டிங் டேயாக இருக்கலாம் விஷ் பண்ணுறதுனால இப்போ எனக்கு கொஞ்சம் நாட்களாகவே இல்லையேண்டு மாமாவுக்கும் வந்து பர்த்டே விஷ் பண்ணி போட்டு தான் இருந்தேன். அப்போ இன்றைய தினம் வந்து அதை ஞாபகப்படுத்துகிற ஒரு தருணம் ஆயிடுச்சு. அந்த வகையில் வந்து இன்றைய தினம் எதிர்கொண்டிருக்கிறதான எங்களோட மாமாட வந்து சுரேஷ் மாமாட பிறந்த நாளாகவே என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள் மாமா. அதே நேரம் வந்து jolly vlog சேனல் ரீதியாகவும் உங்களுக்கு எங்களுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு எப்போவுமே நீங்கள் வந்து நல்ல சுகதேகியாக ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் நான் இன்றைய தினம் அங்கே வராட்டா கூட உங்களுக்கு கேக் கட் பண்ணுவேன் சொல்லிட்டு நினைக்கிறேன். கண்டிப்பாக கேக் கட் பண்ணுவேன். அதே நேரம் வந்து உங்களுக்குரிய கிஃப்ட் எல்லாம் கிடைச்சிருக்கும். சுபாஷும் வந்து நேற்று தினமே மெல்லாகி போயிட்டார். அவர் அவர் வந்து நேராக விஷ் பண்ணியிருப்பார். வந்து சுபாஷும் கிஃப்ட் எல்லாம் வேண்டி கொடுத்துட்டு தான் வருவார். அதே நேரம் வந்து இந்த வீடியோ பார்க்குறதான அனைத்து உள்ளங்களுக்கும் வந்து இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள் என்பதை சொல்லிக்கொண்டு எப்போதுமே நீங்கள் சமாதானமாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு இன்றைய தினம் என்னுடைய காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது வந்து இன்றைய தினம் வந்து ஒரு சூப்பரான காணொலியாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய cooking கை வந்து விரும்பி பார்க்குறவர்களுக்கு வந்து இன்றைக்கு நல்ல ஒரு சூப்பரான cooking காக இருக்கும். நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து நான் cooking காணொலி போடுறேன். அதுலேயும் வந்து என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் எதற்காக வந்து இன்றைய தினம் என்னுடைய காணொலி ரீதியாக cooking போட வைத்ததை வந்து ரெண்டே ரெண்டு பொருட்களை பார்த்தோன்னா ஓகே இன்றைக்கு இதை வந்து நான் cooking வீடியோவாகவும் போடணுமென்றது சொன்னது கம்மியாக பார்க்குறவங்களுக்கு நினைக்கலாம் அந்த ரெண்டே ரெண்டு பொருள் என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து காட்டுவேன். ரெண்டு இடத்துல உள்ள பொருட்கள் வந்து பெட்டிக்கிலோ உண்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரவெட்டி. இதுலேருந்து கொண்டு வந்ததான பொருட்களை பார்த்தோன்னே தான் சிக்கனில் வந்து கோழி புக்கை செய்ய போகிறேன். அது வந்து அந்த அரிசி இப்போ நான் ஏற்கனவே ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி போட்டிருந்துருக்கிறேன். கவிதாசில் அம்மா கொண்டு வந்தான பலகாரங்கள் வந்து உங்களோடையும் பகிர்ந்து கொண்டு வடிவாக நானும் திருப்தியாக சாப்பிட்ருக்கேன். அப்போ அவங்க போன முறை வரும்போதும் வந்து அவங்க அறுவடை செய்ததான அரிசியை கொண்டு வந்தாங்க.
எனக்கு அதில் முதலாவது விருப்பம் என்னென்னு சொன்னால், இந்த குறுநல் அரிசிக்கு வந்து வடிவாக மாசி சம்பல் வடிவாக செஞ்சு அந்த மாசி சம்பலோடய இந்த சோறு சாப்பிடணும்னு அப்படியும் வகை வகையாக செய்துட்டேன். இன்றைய நான் பார்த்தா இதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு மீதியாக வந்து ஒரு ரெண்டு சோ அந்த அரிசிக்குள்ளேயே ஆயிருக்கும். அப்போ இதை பார்த்துட்டு கோழி புக்கை செய்யணுன்றது கம்மியாகத்தான் அந்த அரிசியில் கோழி புக்கை செய்யணும். நான் நேற்றைய தினம் வந்து சுவாசம் நல்லா வைக்க போனாடி அம்மாவிட்ட தான் நின்றேன். நான் அப்போ அம்மாவிட்ட நின்றா இப்போ எல்லாமே என்ன சொல்லுவாங்க, ஒரே கிருஷ்ணா பார்க்க வர்றது வந்து வெறுங்கையோடனே வர்றதில்லை. ஒவ்வொரு தரம் வந்து வந்து ஒரு கிஃப்ட், அதாவது வந்து இந்த நாட்களில் கிஃப்ட்னு சொல்லிட்டு கூடுதலாக வந்து சாப்பாடு பொருட்கள் தான் கொண்டு வரணும். இப்போ நேற்றையும் வந்து அதில் ஸ்பெஷலாக என்னென்னு சொன்னால், கரவெட்டியில் இருக்கான சுதன் அண்ணா அவர் போன வருஷமே கொண்டு காணொலியாக கூட sk விளக்கோட போட்டிருக்காரு. கிருஷ்ணா வெங்காயம் மூடியலோட எல்லாம் வந்தேன். அப்போ அந்த அண்ணா எப்போவுமே வரும்போது வெறுங்கையோட வர்றையில அதுலேயும் வந்து என்ன ஸ்பெஷல்னு சொன்னால், சுட சுட நல்ல உளுந்து வடையெல்லாம் நேற்று செய்து கொண்டு வந்தவ. மற்ற வந்து இப்போ வெங்காயம் அறுவடை சீசன், அப்போ நல்ல பெரிய ஒரு பேக்கில் வந்து ஃபுல்லாக வெங்காயமும் கொண்டு வந்தவ. அப்படியே கொண்டு வந்துட்டு இன்னொரு வெங்காயம் சைட்டாக இருந்து உண்மைக்குமே இந்த வயசுக்கு நான் அப்படி ஒரு வெங்காயத்தை காணல. அதே வெங்காயம் என்று சொல்லி நம்ம அது வந்து காணிக்குள்ளே சாப்பாட்டுக்கு நாங்கள் பயன்படுத்துறதில்ல. காணிக்கு எங்கேயாச்சும் ஒரு ஓரத்தில் முளைச்சி போயிருக்கும், அது ஒரு மனம். அம்மா சொல்லுவாங்க பேய் வெங்காயம் என்று சொல்லிட்டு. அப்போ இந்த வெங்காயத்தையும் பார்த்தா பாருங்க, அவர் வந்து கொண்டாடுற பொருட்கள் எல்லாமே நல்லதாக கொண்டு வரணுன்றதுக்காக இது வந்து அரிதானது. சந்தையில கூட நான் இது வரைக்கும் கண்டதே இல்லை. இவ்வளவுதான் வெங்காய சீசனில் இவ்வளோ வெங்காயங்கள் நல்ல மலிஞ்சிருந்தா கூட சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம், அதே சின்ன வெங்காயத்தில் கூட ஒரு வகை வகையாக தான் பார்த்துருப்பேன் முடியும். கண்டிப்பாக வந்து இன்றைய தினம் இப்படி ஒரு வெங்காயத்தை நானும் பார்க்கல. அதே நேரம் வந்து புதுசாக பார்க்குற உங்களுக்கும் இன்றைய தினம் தான் இப்படி ஒரு வெள்ளை வெங்காயம் இருக்குன்னு சொன்னால் நீங்களே பார்த்து கொள்ளுங்க. பாருங்க எப்படி இருக்கண்டு. இதைத்தான் சொல்கிறது வந்து வெள்ளை வெங்காயம் வந்து. இது அண்ணா கொண்டு வந்துட்டு சொன்னாங்கன்னா சிக்கன் கறிக்கு வந்து வதக்கி போட்டால் ஷேரும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குமென்று சொல்லிட்டு சிக்கன் கறிகளுக்கெல்லாம் போடலாம்னு சொல்லிட்டு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குமெண்டு பாருங்கள். இதெல்லாம் வந்து இவ்வளோ அரிதான நல்ல வேல்யூவான வெங்காயம். அண்ணா கிருஷ்ணா வந்து அவங்களோட ஃபேமிலி எல்லாரும் எங்களை நேசிக்கிற நாடி இப்படியான ஒரு தரமான பொருட்களை வந்து கொண்டு வந்திருக்கிறார். ஸோ அண்ணாக்கும் அண்ணாவோட குடும்பத்துக்கும் வந்து மறுக்கடை நன்றியை சொல்லிக்கொண்டு எப்போவுமே இது போன்ற அறுவடைகள் கொண்ட நிலங்களில் நல்லா விளையணும். கண்டிப்பாக இவ்வளோ விட்டு இவ்வளோ பொருட்கள் இருந்தாலும் கொடுக்குறதுக்குன்னு ஒரு தயாள குணம் வேணும். இப்படி பார்க்கக்குள்ள அவங்கள்ட்ட இருக்குது. சந்தையிலே இது வரைக்கும் பார்க்காதான இந்த பொருட்கள் வெள்ளையன்று சொல்லித்தான் பாருங்க, நல்ல சின்ன மெல்லிய பச்சையெல்லாம் இருக்குது. அப்போ இன்றைய தினம் வந்து இந்த வெள்ளை வெங்காயத்தை பயன்படுத்தி இதுதான் அந்த குறுநல் அரிசி. இதெல்லாம் பார்க்கும்போது நான் நினச்சதுன்னு சொன்னால் நான் நிறைய வாட்டி சமைச்சிட்டேன். என்னென்னு சொன்னால் கல் எல்லாம் இருக்கும். உண்மைக்குமே அப்படியே இல்லை. நல்ல பாருங்க, ஒரு அரிசியில் இது வந்து ஒரு நாலு துண்டாக்கின மாதிரி இருக்குது. அவ்வளவு குறுநலாக டேஸ்ட்டுன்னு சொன்னால் அப்படி டேஸ்ட். ஒரு சம்பலோடையும் சாப்பிடலாம், ஒரு பருப்பு கறியோடையும் சாப்பிடலாம், எல்லாத்துக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ இதை கண்டோன்னா பார்த்தீங்களா, இந்த ரெண்டு பொருட்களையும் இன்று நான் கண்டோன்னு தான் நான் வந்து ஒரு cooking காணொலியாக போடுவோம்னு எனக்கு தோணின எண்ணத்தின்படி இன்றைய தினம் வந்து ஸ்பெஷலாக வடிவாக கோழி புக்கை செய்ய போகிறேன். கோழி புக்கைக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வந்து வகை வகையாக ஒழுங்குபடுத்திட்டேன். அதே நேரம் இங்கே பார்த்தீங்களா sk ஃபேமிலினால ரியல் ஃபேமிலி. அப்போ வந்து இந்த வெங்காயம் தான் கூட கொண்டு வந்தவர் அண்ணா. இது வந்து அரிதானது ஆனால் இது வந்து விலையும் கூட. அப்போ இதுலேயும் வந்து நாங்கள் எல்லோரும் நாங்கள் எடுக்கக்கூடிய அளவும் கொண்டு வந்திருக்கேன். இது எல்லா இடமே கொடுக்க மாட்டேன் பாருங்க. ஓகே, அப்போ வகை வகையாக சுதன் அண்ணா எங்களுக்கு நேற்று தினம் வரும்போது நல்ல வெங்காயங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறாரு. இப்போ காட்டினதான இந்த வெள்ளை வெங்காயம் தான் இப்படி சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கோழி புக்கைக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் வதக்கிட்டு போடுறாங்க. ஏன்னு சொன்னால் சிக்கன் செய்கிறதானா சொல்லிடுறேன், சிக்கன் கறிக்கு நல்லா இருக்குமெண்டு. அப்போ நான் பார்த்தேன் சிக்கனுக்கு வந்து இதை வதக்கிட்டு போடுவோம்ண்டு. ஆனால் இதுலேயும் வந்து அடுத்த சின்ன வெங்காயத்தை பாருங்கள், இது வந்து முழுசாக போட போகிறேன். இதுதான் உண்மைக்குமே நாங்கள் இதுவரை பார்த்ததான சின்ன வெங்காயம். இப்படி சின்ன வெங்காயத்துல இவ்வளோ வெள்ளையில் இருக்குமுன்னுக்கா அது வந்து ஒரு வாசனை ஏண்டே இல்லை. அதே நேரம் வந்து வெட்டும்போது சொன்னால் நம்ப மாட்டீங்க, கொஞ்சம் கூட கண் கலங்கவே இல்லை. அப்படி ஒரு இதாக இருக்கும். நான் சொன்னார் சரியான கேரமாக இருக்குமென்னு சொல்லியிருந்தார். ஆனால் வெட்டும்போது கண் கலங்கவே இல்லை. ஒருவேளை சாப்பிடக்க தான் தெரியும் போல நடக்குது பார்த்தீங்களா. சரி, இப்போ வந்து கோழி புக்கைக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் பார்ப்போம் வாங்கோ. இது நான் வந்து கோழி புக்கைக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். நான் இது நான் சொன்னது போல் ஸ்பெஷலே வந்து இந்த மட்டி, அதான் வந்து இந்த நம்ம ஸ்பெஷலே வந்து இந்த மட்டக்களப்பு அரிசி தான் பாருங்க. நல்ல குறுநல் அரிசியாக இருக்குது. நாங்கள் வேறு பொன்னிச்சம்பா கீரிச்சம்பா அப்படி அந்த அரிசியனாவா கோழி புக்கை செய்யறோன்னா ஊற விடணும். ஏன்னு சொன்னால் பிரியாணிலேருந்து கோழி புக்கை நல்ல பதமாக வர்றதுக்கு. ஆனால் இந்த அரிசியை பொறுத்தளவில் ஊறவே விட தேவையில்லை, அப்படியே வச்சுருக்கிறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றரை சுண்டு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இந்த இது நம்ம காட்ட போகிற இந்த சேர்வையிலும் ஒன்றரை சுண்டு அரிசிக்கு தேவையான பொருட்களாக தான் இருக்குது. பாருங்க, ஒன்றரை சுண்டு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதே நம்ம வந்து பாருங்க சிக்கன் கால் கிலோ சிக்கன் இதை வந்து நல்லா சின்ன நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கால் கிலோ சிக்கன், கால் கிலோ உருளைக்கிழங்கு, அப்படியே வந்து பாருங்க சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் உடைச்சி வச்சுருக்கேன். நான் வந்து சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய். இது எதற்காகன்னு சொன்னால் முழுசாக போடுறதுக்காக சின்ன வெங்காயம் அது டேஸ்ட்டாக இருக்கும் கோழி புக்கைக்கு. அதே வந்து இந்தியாவில் பீ வெங்காயம், அதாவது வந்து பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன கட் பண்ணி பச்சை மிளகாயம் கட் பண்ணி வச்சுக்கேன். இது என்னென்னு சொன்னால் லைட்டாக போடுறதுக்காக. அப்புறம் வந்து முதல் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். ரேர்மென்னு சொன்னால் ஃபைனலி அதை வந்து கோழி புக்கை நாங்கள் இறக்குற பருவத்துக்கு முன்னாடி கொஞ்சம் திக்கான கட்டி பால் விடணுமென்றதுக்காக முதல் பால் எடுத்து வச்சுக்கேன். அப்புறம் வந்து இந்த பேணிக்கு இருக்கிறது உப்பு, அதை நம்ம வந்து பாருங்க தேங்காய் எண்ணெய். ஓகே, அரிசி உட்பட மீதியான பொருட்களை பார்த்துட்டீங்க. அதுலேயும் வந்து நான் ரெண்டு லைனில் அடுக்கி வச்சுக்கேன். இன்னொன்று பாருங்க, தேசிக்காய் எடுத்து வச்சுக்கேன். அதில் வந்து பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னு சொன்னால் கோழி புக்கைக்கு பருப்பும் போட்டு செய்கிறதுக்கு கம்மியாக. இதில் வந்து கரைத்தூள் முட்டை எடுத்து வச்சுருக்கேன் நாங்கள் அவிக்கிறதுக்காக. மற்றது வந்து ரச்சிக்கூடு சரக்கு வச்சுருக்கேன். அதை வந்து ஃப்ரை பண்ணி போட்டு இடித்து மாவாக்கணும். அப்போ அது வந்துருக்குது. அதே வந்து இதில் பாருங்கள் வெங்காயம், அதே பாருங்கள் இது இந்த வெங்காயம் தான் இன்றைய தினம் ஸ்பெஷல். இதை வந்து சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுக்கணும். எதுக்கான்னு சொன்னால் இதை வந்து வதக்கிட்டு போடுறக்கா. உண்மையை சொல்லப்போனால் இன்றைய தினம் வந்து இந்த வெள்ளை அரிசிக்காக இந்த வெள்ளை வெங்காயத்துக்காக தான் இன்றைய தினம் இந்த கோழி புக்கியை செய்ய வேண்டிய ஒரு எண்ணம் எனக்கு தோன்றினது. வந்து வழமையாக எப்போவுமே நாங்கள் சின்ன வெங்காயம்னா இந்த கலர்லாம் பார்த்துருப்போம். இதில் பாருங்கள், பூடுன்ற கலரில் இருக்குது. அதே மாதிரி மெல்லிய பச்சையாக இருக்குது. உண்மைக்குமே இது வந்து நல்ல ஒரு சின்ன வெங்காயம். இது வந்து டேஸ்ட்டை கொடுக்குமா வந்து கோழி சமைக்கும் போதுன்னு சொன்னதுக்காக தான் நான் பின்ன சடன்லியாக இந்த கோழி புக்கியை செய்ய வந்துட்டேன். தக்காளி பழமும் சின்ன நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வந்து நூறு கிராம் கேரட், அப்புறம் வந்து ஒரு சின்ன தயிர் டப்பா. பார்த்தீங்களா, தயிர் டப்பா வந்து ரைட்டாக போடுறதுக்காக தான். வெண்ணெய் கொதிச்சிட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து வெள்ளை வெங்காயத்தை போட போகிறோம். வதக்குறது அப்படியே வந்து அடுத்ததாக சிவப்பு வெங்காயம், பச்சை மிளகாய், பார்த்தீங்களா, இந்த வெள்ளை வெங்காயத்தின் குண இயல்பை வந்து நல்லா கொதிச்ச எண்ணெய்க்க போட்டு வதக்கேக்க தான் இதுன்ற வாசனை வருது. மிக நல்ல ஒரு வாசனையாக இருக்குது பாருங்க. நல்ல வாசனை. நான் அதே வந்து இந்த சோப்பு சின்ன வெங்காயத்தை வந்து ஒரு வித்தியாசமான வாசனையாக இருக்குது. இது கொஞ்சம் வதங்கிட்டு அடுத்து வந்து தக்காளி பழம் போடுறோம். அடுத்தது வந்து கேரட்டு, கேரட், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டாச்சு. அப்படியே வந்து எல்லாமே வதங்கும். வந்து இப்போ நாங்கள் சிக்கன் பார்த்தீங்களோ, மிரக்கறியோட சிக்கனும் வேகட். இப்போ வந்து உப்பு போடணும். முதலாவது உப்பு போட்டால் தான் இந்த சிக்கன் மிரக்கறி எல்லாம் நல்லா வேகும். அது இப்போ நாங்கள் கல் உப்பு தான் போட போகிறோம். நல்லா வதங்கும். வந்து மிரக்கறி சிக்கன் எல்லாம் போட்டு நல்லா வேகிட்டுது. பாருங்க, இப்போ அரிசியும் பருப்பையும் வந்து ஒன்றாவே கழுவி அப்படியே வச்சிருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சு வேற நாங்கள் வந்து அரிசியை போட போகிறோம். அரிசியும் பருப்பையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டேன். வந்து நாங்கள் தூள் போட போகிறோம்.
தூளில் வாசனையும் போக நல்லா வதங்கட்டும். இந்த மரக்கறி சிக்கனோட எல்லாம் சேர்ந்து பாருங்க. பாருங்க, சிக்கன் மரக்கறி எல்லாம் நல்லா நல்லா வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் அந்த அரிசி எடுத்து வச்சிருந்த பாத்திரத்தில் ரெண்டு மடங்காக தண்ணி விட போகிறோம். தண்ணியிலேயும் நல்லா அவியட்டு அவிஞ்சு தண்ணி நல்லா கொதிச்சு வர தான் அரிசி போடணும். இப்போ கொதிக்கட்டும். கொதிச்ச தண்ணிக்கு இப்போ பொடி பண்ணி வச்சிருக்கிறதான வச்சு போட்டு சிறக்க போடும். அடுத்ததாக வந்து பாருங்க, பருப்பும் அரிசி. இது வந்து சரியான குறுநல் அரிசி பாருங்க. அது ஊற விடாமே வச்சுனா அப்படியே நல்ல ஒரு பதமாக வரும். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அப்படியே மூடி விட போகிறோம். இப்போ இது வந்து நல்லா இதில் அவிஞ்சு நல்ல ஒரு இறக்குற பருவமாக கிட்ட வர எடுத்து வச்சுக்கானா கட்டி பாலே விட போகிறோம். இப்போ இது வந்து நல்லா அவியட்டு. இப்போ வந்து நாங்கள் அரிசியையும் கோழி புக்கைக்கு தண்ணியெல்லாம் கொதிச்சா பிறகு வடிவ அரிசியையும் போட்டுட்டோம். அது இப்போ கொதிச்சு கொண்டிருக்கு. இந்த இடைவெளியெல்லாம் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ரைட்டாக போடும். பார்த்தீங்களா, சூப்பரான ரைத்தா ரெடி ஆயிடுச்சு. கோழிக்கு வந்து இறக்குற பருவமாக இருக்குது. பார்ப்போம் அப்படின்னு பாருங்க. நல்ல ஒரு உரைப்பான கோழிப்புக்கு எப்படி எல்லாமே அரிசி நல்லா வேகி அவிஞ்சிருக்குது. நான் சொன்னதுக்கு வந்து இறக்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடினா அந்த கட்டிப்பாலை இப்போ நாங்கள் விட போகிறோம். ஓகே பாருங்க, பாலை விட்டு அப்படியே இந்த பாலில் அப்படியே இறுகி வர நல்ல ஒரு டேஸ்ட் ஒன்று வரும் உண்மைக்குமே. அப்படியே இப்போ மூடி விட போகிறோம்.
பாருங்க, சூப்பரான முறையில் நல்ல கமகம வாசத்தோடு இப்போ வந்து கோழிப்புக்கை ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் வந்து இறக்க போகிறோம். பாருங்க, இதுதான் வந்து நல்ல பதமான கோழிப்புக்கை பார்த்தீங்களா? ஓகே, இப்போ நாங்கள் வந்து இறக்க போகிறோம். நாங்கள் எந்த நம்ம வந்து கோழி புக்கையோடையும் வந்து நாங்கள் என்னெல்லாம் சப்போர்ட்டாக சாப்பிட போகிறோம்னு நல்ல ஒரு பதமான சூப்பரான கோழி புக்கை, அப்புறம் வந்து ரைட்டாக அடுத்தது வந்து அவிச்ச முட்டை. ஓகே, நல்ல சுட சுட இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து நான் என்ன செய்யப்போறேன், நான் சாப்பிடாத முன்னம் கோழி புக்கைன்னு சொன்னாலே அணுவு தான் ஸ்பெஷல். அதில் வந்து வாக்கு தான் கோழி புக்கை அணுவுக்கும் ரொம்ப பிடிக்கும், அதே ஏஞ்சுமாக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏஞ்சுமாக்கும் வந்து கொஞ்சம் உடல் சுவையினம். அப்போ இது வந்து நல்ல உரைப்பாகம் இருக்குது. நல்லா சுட சுட சாப்பிட்டா தடுமைக்கு நல்ல வம்பாவு சொல்லும் போதுமே நான் ஊறுது, நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஏஞ்சலுக்கும் அணுவுக்கும் போட்டு கொடுத்துட்டு நீண்ட நாட்களுக்கு அப்புறமா நானும் வந்து இன்னைக்கு ஒரு புடி ஆவி பறக்க பறக்க தான் சாப்பிடணும். மேலே வந்து காய்ச்சல் தடிமன்காரர் வந்து நல்லா சாப்பிட்டா நல்லா இருக்கும். நிறைய சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டாச்சு. ஓகே, பொக்கை கோழி பொக்கை ரெடி. அப்படியே வந்து ஒரு அவிச்ச முட்டையும் வைப்போம். ஓகே, அடுத்ததாக வந்து பாருங்க, தயிர் வந்ததுக்கு இப்போ அணுவுக்கும் வந்து ரைட்டா. இப்போ நான் என்ன செய்யப்பண்டா, சுட சுட அணுவும் சாப்பிட்றதுக்கு கொடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நாம் சாப்பிடுவோம். பாருங்க, அணுவுக்கும் ஏஞ்சுமாக்கும் கோழி பொக்கை ரைட்டாக ரெடி. இப்போ சுட சுட அணுவுக்கும் ஏஞ்சுமாக்கும் போட்டாச்சு. அப்படியே அடுத்ததாக நான் நினச்சிப்போம், நானும் சுட சுடவே சாப்பிட போகிறேன். கோழி புக்கை சுட சுட நல்ல வாசனையோடு இன்றைக்கும் பார்க்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் வந்து மாட்டெலும்பு சூப்பையும் வந்து சுபாஷ் சரியாக மிஸ் பண்ணினார். அதே நேரம் வந்து இன்றைக்கு இதையும் மிஸ் பண்ணுறார். சுபாஷ்க்கு வந்து மிகவே கோழி புக்கை ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் என்ன ஸ்பெஷல்னா சுட சுட சாப்பிடணும். வெங்காயம் ரொம்பவே இருக்குது, வெங்காயத்தூள் போடுவோம். ஓகே, கோழி புக்கை ரைட்டாக பாருங்கள், பார்க்கவே நல்ல வடிவாக இருக்குது. இந்த வெயிலத்து சாப்பிடுவோம், நல்ல குளிர்ச்சி. அப்புறம் வந்து முட்டை பார்த்தீங்களா, அழகான சாப்பாடு. இனிமேல் நான் சாப்பிட்டு பார்க்கும்போது தான் மிச்சம் தெரிய போகுது. வாசனையிலே நாவில் எச்சி ஊறுது. ம் வேறு லெவல் டேஸ்ட் அப்பா. சுட சுட சாப்பிட சூப்பராக இருக்குது. எஞ்சிமாக்கு மிண்டியோட தடிமன் எல்லாம் அப்படி மாறிடும். ஆ வளமையான கோழி புக்கை நல்லா டேஸ்டியாக இருக்குது. உண்மையாக அந்த சின்ன வெள்ளை சின்ன வெங்காயம் போட ஏங்குது. கோழி புக்கையும் குல சாதமும் கிட்டத்தட்ட ஒன்று தான். இதுக்கு சின்ன வெங்காயம் நிறைய போடுறது என்ன வித்தியாசம்தான், சிக்கன் போடுறது. மற்றது வந்து சூட்டோடையே சாப்பிடணும். அப்பா சின்ன வெங்காயம் சிக்கன் எல்லாம் சேர்ந்து கடிபட்டு சாப்பிட நல்லா இருக்கும். பச்சை மிளகாய் பாருங்க எப்படி வாடிட்டுங்க. இப்போ வந்து நான் லைட்டுக்கு நேராக சாப்பிட்றேன். அது வந்து நான் என்னுடைய கைப்பக்குவத்தில் இதை வந்து இந்த தினம் உங்களோட சாப்பிட கிடைக்கும். இப்போ என்ன செய்ய போறேன்னு சொன்னால், நல்ல சுவாத்தியமாக சுட சுட சாப்பாடை வெளியில் கொண்டு போய் ஆரத்தில் வடிவாக சாப்பிட போகிறேன். உண்மைக்குமே வந்து சந்தோஷம், நல்ல சூப்பராக இருக்குது. உரைப்பு இல்லாமல் அப்படி இருக்குது. அதுலேயும் வந்து இன்றைக்கு போட்டாங்க அந்த சின்ன வெங்காயம், அந்த வெள்ளை சின்ன வெங்காயம் போட்டனால அதில் ஒரு டேஸ்ட்டும் வந்து வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது. வந்து இதோட வந்து இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். நாளை தினம் வந்து நல்ல சுவாரஸ்யமான சூப்பரான காணொலியோட உங்களை சந்திக்கும் நான் உங்கள் சாரு. பாய்.